வணக்கம். இன்னைக்கு அற்புதமான தை கிருத்திகை நல்ல நாள். இந்த தை கிருத்திகையில முருகப்பெருமானை வழிபடுவது பலவிதமான நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தும். இந்த அற்புதமான நல்ல நாள்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேல ஆதிசங்கர பகவத் பாதர் செய்த சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரத்தை தான் நாம பார்க்க போறோம். இந்த ஸ்தோத்திரமானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தோத்திரமாகவும் மந்திர சாஸ்திரங்களினுடைய சாரமாகவும் இருக்கு. அதனாலதான் இந்த ஸ்தோத்திரத்தை நாம சொல்லும் பொழுது நமக்கு முருகப்பெருமானினுடைய அருளானது விரைவில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாம இப்ப பார்க்க போற இந்த சுப்பிரமணிய புஜங்கமானது எப்படி இருக்கு அப்படின்னா சுத்தமான தமிழாக்கத்துல இருக்கு. அதாவது ஆதிசங்கர பகவத்பாதர் செய்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நாம தமிழாக்கத்துல இப்ப கேட்க போறோம். சுத்தமான தமிழ் அப்படிங்கிறதுனால நமக்கு அர்த்தமும் புரியும். முருகப்பெருமானும் தமிழ் கடவுள் அப்படிங்கிறதுனால நமக்கு முருகப்பெருமானினுடைய அருளும் விரைவில் கிடைக்கும். வரீங்களா? அற்புதமாக சுப்பிரமணிய புஜங்கத்தினுடைய முக்கியமான ஸ்லோகங்களை தமிழாக்கத்துல இப்ப கேட்கலாம்.
என்றும் இளமை எழிலனெனும் இடர் மாமலைக்கே இடராவல் துன்றும் கரிமா முகத்தோனெனினும் சிம்ம முகச்சிவல் மகிழ்நேயல் நன்றே நாடி இந்திரன் பிரமன் நாடி தேடும் கணேசனெனும் ஒன்றே எனக்கு சுபம் திருவும் உதவும் மங்களமூர்த்தமதே. சொல்லும் அறியேன் சுதி அறியேன் சொற்கள் சுமக்கும் பொருளறியேன் சொல்லை சொல்லும் விதியறிதேன் தோய்ந்து சொல்ல நான் அறியேன் எல்லை இல்லாதோர் ஞான விளைய இதய தமர்ந்து அருமுகமாய் சொல்லை வெள்ளம் என பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன். மயில் மீதார்த்து உயர்வாகி பொதிந்து மனதை கவரும் உடலான் பயில்வோர்களுள்ள குகை கோயில் தங்கி பார்ப்பவர் தெய்வமானான் உயிராகும் மறையின் பொருளாகி நின்று உலகை புறக்கும் பெம்மான் கையிலாயமேவும் அரணாரில் செல்வ கந்தன் பதம் பணிவாம்.
பொன்னென திகழும் பூந்துகிலாடை பொலிவுடனிடையில் ஒளி துள்ள மின்னென மணிகள் மெல்லிசையொலிக்க மேகலையிடையை பொன்னாத்த தன்னிகரில்லா இடையதன் காந்தி தன்னொளி ஒன்றை ஏவிவிடும் நின்னெழிலிடையின் அணியா அழகை நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். வேட வேந்தன் திருமகள் வள்ளி விரிந்த நகில்கள் மீதயர்ந்த சேடல் குங்குமச் சேற்றில் தோய்ந்து திகழும் நின்றல் தடமார்பு நாடும் அடியர் துன்பம் துடைத்து நலமே பொங்க சிவந்து விடும் கொடிய தாரகன் தன்னை கடிந்த குமரல் மார்பை போற்றுகின்றேன். மறைகள் ஆறு முறையோதி வாழ்க மகனே என மகிழும் இறைவன் உடலில் இருந்தே பின் எழுந்த கந்த முத்தாடும் துறையாய் விளங்கும் நின் சிரங்கள் திகழும் மகுட தோடு வகை நிறைவாய் காக்கும் சிரங்களையே நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். ரத்தின தோள்வளை ஒளி கதுவக நல் முத்து மாலை அசைந்தாட வரத்தில் உயர்ந்த நின் குண்டலங்கள் வளைந்த கண்ணத்தை முத்தாட திரிபுரத்தை எரித்த சிவகுமராகா செந்தில் தலைவா வேல் தாங்கி மரகத பட்டை இடையுடுத்தி வருக என்றல் கண்முன்னே. வருக குமரா அருகெனவேக மகிழ்ந்த இறைவன் கரமேந்த பெருகும் சக்தி மடியிருந்தே பெம்மான் சிவனின் கரம் தாவும் முருகே பரமன் மகிழ்ந்தணைக்கும் முத்தே இளமை வடிவுடைய ஒரு சேவகனே கந்தானின் உபய மலர்த்தாள் தொழுகின்றேன்.
குமரா பரமன் மகிழ்பாலா குகனே கந்தா சேனாபதியே, சமரில் சக்தி வேல் கரத்தில் தாங்கி மயில் மீதூர்பவனே, குமரி வள்ளி காதலாயம் குறைகள் தீர்க்கும் வேலவனே, அமரில் தாரகன் தன்னை அழித்தாய் அடியேன் என்னை காத்திடுக. கால படர்கள் சினம் கொண்டு கட்டு வேட்டு கூத்தென்று ஓலமிட்டே அதட்டி என் முன் உயிரை கவர வரும் போது கோல மயில் மேல் புறப்பட்டு குமரா சக்தி வேலோடு பாலன் என் முன் நீ வந்து பயமேனென்ன தோன்றுகவே. அண்டம் அனைத்தும் வெண்ணங்கேயே ஆண்ட சூர பதுமனையும் மண்ணுள் மண்ணாய் தாரகனை மாயன் சிம்ம முகத்தனையும் தண்டித்தவனும் நீயன்றோ தமியேன் மனதில் புகந்திங்கே ஒண்டி கிடக்கும் கவலையெனும் ஒருவன கொல்லுதலாகாதோ. குஷ்டம் க்ஷயமும் மூலமொடு விடிய மேகம் சுரம் பைத்தியம் வியாதி குன்மமென நோய்கள் கொடிய பிசாசை போன்றவைகள் குமரா உன்னன் திருநீறு மடித்த இலையை பார்த்தவுடன் மாயம் போல பறந்திடுமே குமரா என்னை காத்திடுமே. கண்கள் முருகன் தன்னை காண காதுகள் புகழை கேட்கட்டும், பண்ணை வாயில் காக்கட்டும், பாதத்தை கரமும் பற்றட்டும், எஞ்சானுடலும் குற்றேவல் எல்லாம் செய்து வாழட்டும். கண்ணா முருகை புலன்களெல்லாம் கலந்து மகிழ்ந்து குலவட்டும்.